முதல் கேள்வி, வேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி என்று அழைக்கப்பட்டவர் யார்? வேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் பி ஜடில பராந்தக நெடுஞ்சடையன். ஜடில பராந்தக நெடுஞ்சடையன். ரெண்டாவது கேள்வி, முதலாம் பானிபட் போரில் பாபர் இப்ராஹிம் லோடியை தோற்கடித்து கைப்பற்றிய பகுதி எது? முதலாம் பானிபட் போரில் பாபர் இப்ராஹிம் லோடியை தோற்கடித்து கைப்பற்றிய பகுதி எது? Answer C Delhi, Agra. மூணாவது கொஸ்டின், சோழர்களின் தலைநகர் உறையூர் என்பது தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சோழர்களின் தலைநகர் உறையூர் என்பது தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? ஆன்சர் திருச்சிராப்பள்ளி. நாலாவது கொஸ்டின், கங்கை கொண்டான் என்று தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டவர் யார்? கங்கை கொண்டான் என்று தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டவர் யார்? ஆன்சர் முதலாம் ராஜேந்திரன். அஞ்சாவது கொஸ்டின், தேவகிரியின் பெயரை தௌலதாபாத் என மாற்றியவர் யார்? தேவகிரியின் பெயரை தௌலதாபாத் என மாற்றியவர் யார்? ஆன்சர் முகமது பின் துக்ளக். ஆறாவது கொஸ்டின், கங்கை கொண்ட சோழபுரத்தில் 16 மைல் நீளம் கொண்ட ஏரிக்கரை தடுப்பணை யாரால் ஏற்படுத்தப்பட்டது? கங்கை கொண்ட சோழபுரத்தில் 16 மைல் நீளம் கொண்ட ஏரிக்கரை தடுப்பணை யாரால் ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் முதலாம் ராஜேந்திரன். ஏழாவது கொஸ்டின், தமிழ்நாட்டில் சமணம் புத்துயிர் பெற்ற கோவில் எங்கு அமைந்துள்ளது? தமிழ்நாட்டில் சமணம் புத்துயிர் பெற்ற கோவில் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் கழுகுமலை குகை கோவில். எட்டாவது கொஸ்டின், எறும்பு மற்றும் தேனீயின் கொடுக்கில் அமைந்துள்ள உள்ள அமிலம் எது? எறும்பு மற்றும் தேனீயின் கொடுக்கில் உள்ள அமிலம் எது? ஆன்சர் ஃபார்மிக் அமிலம். ஒன்பதாவது கொஸ்டின், அரிசி விளைவதற்கு ஏற்ற மண் எது? அரிசி விளைவதற்கு ஏற்ற மண் வகை எது? ஆன்சர் அமிலத்தன்மை நிறைந்த மண். பத்தாவது கொஸ்டின், ஒரு சிற்றினத்தின் கேரியோடைப் வரைபட விளக்கம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒரு சிற்றினத்தின் கேரியோடைப் வரைபட விளக்கம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
ஆன்சர் ஏ இடியோகிராம். 11வது கொஸ்டின், உலர்ந்த நிலையில் மனித உடலின் மின்தடை ஏறக்குறைய எவ்வளவு? உலர்ந்த நிலையில் மனித உடலின் மின்தடை ஏறக்குறைய எவ்வளவாக இருக்கும்? ஆன்சர் சி 1,00,000 ஓம். 12வது கொஸ்டின், சிவாஜி ஆக்ராவில் இருந்து தப்பிய போது அவரை ரேகார் கோட்டைக்கு அழைத்து வந்தவர் யார்? சிவாஜி ஆக்ராவில் இருந்து தப்பிய போது அவரை ரேகார் கோட்டைக்கு அழைத்து வந்தவர் யார்? ஆன்சர் பி கவி கலாஷ். 13வது கொஸ்டின், முதல் பேஷ்வாவாக நியமிக்கப்பட்டவர் யார்? முதல் பேஷ்வாவாக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer C Balaji Viswanath. 14வது கொஸ்டின், அக்பர் அவையில் இருந்த பாடலாசிரியர் மற்றும் இசை மேதை யார்? அக்பர் அவையில் இருந்த பாடலாசிரியர் மற்றும் இசை மேதை யார்? ஆன்சர் தான்சென். 15வது கொஸ்டின், முகலாய பேரரசில் ஒவ்வொரு சுபாவும் எப்படி பிரிக்கப்பட்டிருந்தன? முகலாயர் பேரரசில் ஒவ்வொரு சுபாவும் எவ்வாறு பிரிக்கப்பட்டிருந்தன? ஆன்சர் சர்க்கார் பகுதிகளாக. 16வது கொஸ்டின், ஒளிமின் விளைவை கண்டுபிடித்தவர் யார்? ஒளிமின் விளைவை கண்டுபிடித்தவர் யார்? Answer D Henry Rudolf Hertz. 17. சூரிய மண்டலத்திலேயே மிக பெரிய நிலவு எது? சூரிய மண்டலத்திலேயே மிக பெரிய நிலவு எது? Answer B Ganymede. 18. ஆவர்த்தன விதியை உருவாக்கியவர் யார்? ஆவர்த்தன விதியை உருவாக்கியவர் யார்? Answer B Mendeleev. 19. கோள்களின் இயக்கத்தில் கெப்லரின் மூன்றாம் விதி என்ன? கோள்களின் இயக்கத்தில் கெப்லரினுடைய மூன்றாம் விதி விளக்குவது எதை? ஆன்சர் ஒத்திசைவுகளின் விதி. 30வது கொஸ்டின், சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை எந்த பிரிட்டிஷ் வல்லுநர் வாதுரைத்தார்? சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை எந்த பிரிட்டிஷ் வல்லுநர் வாதுரைத்தார்? Answer AV Dicey. 21. பட்டங்கள் அளித்து வேறுபடுத்துதலை தடை செய்யும் சட்டப்பிரிவு எது? பட்டங்கள் அளித்து வேறுபடுத்துதலை தடை செய்யும் சட்டப்பிரிவு எது?
ஆன்சர் சட்டப்பிரிவு 18. 22. ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டை எது? ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டை எது? ஆன்சர் ஏ புனித ஜார்ஜ் கோட்டை. 23. சுனாமி என்ற சொல் எந்த சொல்லிலிருந்து பெறப்பட்டது? சுனாமி என்ற சொல் எந்த சொல்லில் இருந்து பெறப்பட்டது? ஆன்சர் ஜப்பான். 24. இந்திய அரசால் கொண்டு வரப்பட்ட பேரிடர் மேலாண்மை சட்டத்தின் மூலம் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் எப்போது உருவாக்கப்பட்டது? Answer D December 25, 2005. பாக்டீரியாவின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? பாக்டீரியாவின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Answer Robert Koch. 26. கணையத்தில் உள்ள பீட்டா செல்கள் சுரக்கும் ஹார்மோன் எது? கணையத்தில் உள்ள பீட்டா செல்கள் சுரக்கும் ஹார்மோன் எது? Answer insulin. 27. Pasteur பதனம் என்பது எந்த உணவு நிலையை பதப்படுத்துகிறது? பாஸ்டர் பதனம் என்பது எந்த உணவு நிலையை பதப்படுத்துகிறது? ஆன்சர் திரவ நிலை உணவை. 28. இந்திய விமானப்படையின் தாக்குதல் பிரிவில் நியமிக்கப்பட்ட முதல் பெண் தளபதி யார்? இந்திய விமானப்படையின் தாக்குதல் பிரிவில் நியமிக்கப்பட்ட முதல் பெண் தளபதி யார்? ஆன்சர் ஷாலிசா தாமி. 29. சேர அரசர்களை பற்றிய செய்திகளை வழங்கும் நூல் எது? சேர அரசர்களை பற்றின செய்திகளை வழங்கும் நூல் எது? ஆன்சர் பதிற்றுப்பத்து. 30வது கொஸ்டின், இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் புதுடெல்லி. இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஸ்டின் 30 தான் வந்து பார்த்தோம். ஸோ 30க்கு எத்தனை கொஸ்டின் கரெக்ட் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கமெண்டில் வந்து அனுப்புங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஈவினிங் 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணுறோம். ஸோ அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ் வந்து எழுதி பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் இருக்க எழுதி பார்த்துக்கோங்க. லிங்க்கும் வந்து கொடுக்குறோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.